நம்ம சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். எல்லா பிராண்டட் ஏசி ஒரே இடத்துல. இப்போ சத்யால ஏசி வாங்கினா ரூபாய் ஆறாயிரம் மதிப்புள்ள நாலு சேர்ஸ் ஃப்ரீயா தராங்க. உங்கள் சத்யா.
திமுக அந்த எதிர்ப்பை சரியா பேசல, அதை சரியா கண்டுக்கல.
இல்லைங்க, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, யோசிச்சு பாருங்களேன். ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு விஷயத்தை எடுத்து பேசுகிற மாதிரியான அயோக்கியத்தனமான விஷயம் எதுவும் இருக்க முடியாது. பத்து வருஷமாக பிஜேபி என்ன பண்ணி, இதை விட ஒரு கேவலமான அரசியல் இந்தியாவில் உலகத்தில் எங்கேயாவது இருக்குமா? போய் மீரட்டில் அதை பேச வேண்டிய அவனுக்கு கச்சத்தீவுனா தெரியுமா, கர்மாந்தரனா தெரியுமா அவனுக்கு? தமிழ்நாட்டில் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்க தமிழ்நாட்டோட பார்டரில் இருக்க ஒரு இஷ்யூவை பற்றி பேச தலையும் புரியாது வாலும் புரியாது அவனுக்கு. கச்சத்தீவை பற்றி மீரட்டில் பேச வேண்டிய அவசியம் என்ன அவனுக்கு? ஏக்கர் கூட கிடையாதுங்க அது. அந்த இடத்து ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாத இடங்க அது.
சரி, கொடுத்தது சரியா தவறான்ற வாதத்துக்குள்ளே நீங்க போலியாப்ப?
இன்னைக்கு அது போக முடியாதுன்ற நான். அது ஐம்பது வருஷம் ஓடி போச்சு. ரெண்டாவது, இன்னைக்கு இருக்க ஜியோ பாலிட்டிக்ஸ் அடிப்படையில் தான் நான் அந்த பிரச்சனையை பார்க்குறேன்.
எதிரி நாடுகள்லாம் மோடியை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு பேசுறாங்க பாஜக.
நீ என் வாயை பிடுங்கணும்னு நினைக்கிறீங்க, ஏன் உங்கள் ஆசையை நான் ஏன் கெடுப்பானே? இது தப்புன்னு மோடிக்கும் ஜெய்சங்கருக்கும் நல்லா தெரியுங்க. ஜெய்சங்கருக்கு இது பிடிக்காதுங்க. நி நிர்பந்தம் சேர்வ சேர்க்க அந்த மாதிரி எதோடோ சேர்ந்து எதுவோ எப்படியோ ஆகுன்னுவாங்களே, அதுதான் இது. காரி துப்புவாங்க. இது சீரியஸ் மேட்ருங்க.
தந்தி டிவி பேட்டியில பிரதமர் மோடி சொல்றாரு, நான் எது செய்தாலும் தேர்தலுக்கு தான் செய்யறேன்னு ஏன் சொல்றீங்க? இந்த நாட்டின் நலனுக்காக செய்யறேன், தேர்தலை கணக்கு பண்ணி நான் எதுவுமே பேசுறதில்ல, செய்யறதில்ல.
கோடி மீடியா, கோடி மீடியானா மடியில் உட்காந்துருக்க மீடியா, காலடியில் உட்காந்துருக்கு. நீ யாரை பேட்டி அடிக்கிறியோ அவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஒரு கேள்விக்குள்ளே இல்லைன்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி பேட்டி எவன் வேணா எடுக்கலாமே. இந்த எழுதி கொடுத்ததை கொண்டு போய் உட்கார வச்சுட்டு கேட்கறதுன்னா
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம். பிரதமர் மோடி கச்சத்தீவை குறித்து ஒரு ஒரு சில தினங்களாக, இரண்டு தினங்களாக அவர் ட்வீட்ஸ் போடுறாரு. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் அதை குறித்து பேசியிருக்கிறாரு. இந்த தேர்தலில் ஒரு முக்கியமான அம்சமாக கச்சத்தீவு விவகாரம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படி அவங்க கொண்டு போகணும்னு பார்க்குறாங்க. ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் முடிஞ்சு போன விஷயம் வரலாறை தோண்டி துருவி பழைய புண்களை கிளறி அதில் அதில் வடிகிற சீழில் இன்பம் காண்றது தான் பிஜேபியோட கடந்த கால அரசியல், நிகழ்கால அரசியல். இது வழக்கமாக அவங்க செய்கிற ரொம்ப அவலமான ஒரு அரசியல். அதைத்தான் பிரதம மந்திரி செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
இல்லை, கச்சத்தீவு பிரச்சனை இன்னைக்கு நீடிக்குது இல்லை?
பிரச்சனை நீடிக்குதுன்னா அதோட ஆரிஜின் அது எப்படி ஆரம்பிச்சது என்னன்னு தெரியாமல் அறகுறையாக பேசுகிறது தான் ஆபத்தானது. என்றைக்குமே ஒன்று சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், half baked knowledge is more dangerous. அறகுறை நாலேஜ் தான் ரொம்ப ஆபத்தானது. ஒன்று, உங்களுக்கு எந்த நாலேஜுமே ஒரு சப்ஜெக்டில் இல்லாமல் இருக்குன்னா சந்தோஷம், இல்லை முழுசாக இருந்தாலும் சந்தோஷம். பாதியாக இருந்ததுன்னா அறகுறையாக தெரிஞ்சு முடிச்சிடுறேன், அறகுறையாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து இப்படி தான் பேசுவீங்க. எந்த கட்டத்தில் எந்த பிரச்சனையுமே அதோட வரலாற்று பின்புலத்துலேருந்து பார்க்கணும்.
இல்லை, கச்சத்தீவு எப்ப தாரை வார்க்கப்பட்டது?
ஆ எழுபத்தி நாலில் கொடுக்க கொடுக்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்திரா காந்தி மத்தியில ஆட்சியில் இருக்காங்க, மாநிலத்துல திமுக ஆட்சியில் இருக்காங்க.
ஆமாம்,
திமுக அந்த எதிர்ப்பை சரியா பேசல, அதுக்கு சரியா கண்டுக்கல.
இல்லைங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, யோசிச்சு பாருங்களேன். ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு விஷயத்தை எடுத்து பேசுகிற மாதிரியான அயோக்கியத்தனமான விஷயம் எதுவும் இருக்க முடியாது. பத்து வருஷமாக நீ என்ன பண்ணியிருந்த? பத்து வருஷமாக பிஜேபி என்ன பண்ணி? இதை விட ஒரு கேவலமான அரசியல் இந்தியாவில் உலகத்தில் எங்கேயாவது இருக்குமா? நீ இவ்வளோ பேசுகிற ஜெய்சங்கர் பத்து அஞ்சு வருஷமாக அவர் தான் வெளியுறவுத்துறை அமைச்சர். பத்து வருஷமாக அவர் எந்த பிரதம மந்திரி கீழே இன்னைக்கு ஊழியம் செய்கிறாரோ அவர் தான் பிரதம மந்திரி. எந்த கட்சிக்கு விசுவாசமாக இருக்காரோ அந்த கட்சி தான் ஆட்சியில் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னும் பத்து நாளில் தமிழ்நாட்டில் போலிங் நடக்க போகுது. இப்போ அந்த பிரச்சனையை கிளப்புறீங்கன்னா இதை விட ஒரு வார்த்தைகளே இல்லை. நாம் கண்ணியமாக பேச வேண்டும் என்றால் இதை விட ஒரு கேவலமான அரசியல் இருக்க முடியாது. எந்த பிரச்சனை பிரச்சனைக்கு வாங்க. இப்போ எழுபத்தி நாலுல அதை கொடுக்குறான். அவர் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் வந்து ஜெய்சங்கர் காலையில் அவசர அவசரமாக, அதாவது கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கழுவியை தூக்கி மனையில் வைக்கணும், அந்த மாதிரி வந்து எல்லா பிரச்சனையும் விட்டார். இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு பிஜேபி எடுக்கோ, ஒம்பது மணிக்கெல்லாம் காலையில் ப்ரெஸ் மீட். அதில் அவர் என்ன சொல்கிறாரு? முக்கியமாக பத்து பாயிண்ட். அதாவது வந்து ஐம்பத்தி எட்டு அறுபது ஜவஹர்லால் நேரு பிரதம மந்திரியாக இருக்கும்போதே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சான். The main people in this case wanted to make sure that at least we should get the fishing rights. நமக்கு அங்கே மீன்பிடி உரிமை இருக்கணும்னு விரும்பினாங்களாம். எழுபத்தி நாலில் இந்திரா காந்தி காலத்தில் அதை கொடுத்துட்டாங்க. எழுபத்தாறில் மீன் பிடிக்கிற உரிமை போயிடுச்சு. அதை சொல்லிக்கிட்டே வராரு நேரு. வந்து அவரை பொறுத்த வரைக்கும் this was a little island, இது ஒரு குட்டி தீவு, it had no importance. அவரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு nuisance. For Nehru it was a nuisance. Indira காந்தியை பொறுத்த வரைக்கும் ஏஐசிசி மீட்டிங்கில் அவங்க சொன்னாங்களாம், அது ஒரு சின்ன ராக்கு, ஒரு குன்று, இது வந்து நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, கொடுத்துடலாம். இந்த கதையெல்லாம் அவர் அளந்துக்கிட்டே வராரு. இதெல்லாம் உண்மைன்னே இருக்கட்டும். இன்னைக்கு இதை பேச வேண்டிய அவசியம் என்னங்க வந்தது? இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ஏக்கருங்க மொத்தமே அந்த லேண்டுன்றது. ஏங்க கேரளா சைஸுக்கு நாலாயிரம் சதுர கிலோமீட்டர் உள்ள வந்து அருணாச்சல பிரதேசத்தில் மோடி கவர்மெண்ட் வந்து இப்போ இந்த அஞ்சு வருஷத்துல உள்ள உட்காந்துருக்காங்க. இதை நான் சொல்லலை, எதிர்கட்சிங்க சொல்லலைங்க, அவங்க அருணாச்சல பிரதேசத்தில் இருக்க பிஜேபி எம்பி சொல்றாரு. கல்வான் இன்சிடென்ட்டுக்கு பிறகு அவர் சொல்றாரு, நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் நம்ம லேண்டு சைனாக்காரன் உள்ள வந்து உட்காந்துருக்கான். Four thousand square kilometres land Modi கவர்மெண்ட்ல சைனாக்காரன் உள்ள வந்து உட்காந்துருக்கான். திரும்ப திரும்ப இதை வந்து அமெரிக்காவிலேருந்தும் ஐரோப்பாவிலேருந்து எடுக்கக்கூடிய சேட்டலைட்ஸ் இதை காட்டுது. சரி, அவன்லாம் கூட மோடிக்கு எதிரானவன் விட்டுருங்க, காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி மோடிக்கு எதிரானவர் விட்டுருங்க. உங்க எம்பி அருணாச்சல பிரதேசில் பிஜேபி எம்பி அவர் சொல்றாரு, காலாகாலமா நான் பார்த்துட்டு இருக்கேன், நம்ம நிலம் இப்போ போயிடுச்சு. கேட்டா என்ன சொல்றாங்க, இது நம்ம கண்ட்ரோல் என்னைக்குமே இருந்தது இல்லை, டிஸ்பியூட்டட் டெரிட்டரின்னு மோடி சொல்றாரு, பிஜேபி சொல்லுது.
கச்சத்தீவு பிரச்சனையை பாஜக ஏன் பேசுறாங்க அப்படின்னு கேக்குறீங்களா?
ஏன் ஏன் பாஜக ஏன் பேசுறாங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க வந்து இந்தியாவோட எதிரி நேரு, இந்தியாவோட எதிரி இந்திரா காந்தி, இந்தியாவோட எதிரி காங்கிரஸ். அந்த காங்கிரஸோட கூட்டு வச்சிருக்கிறது திமுக. தமிழ்நாட்டில் பருப்பு வேகாது, நாற்பது சீட்டும் துடைத்தெறியப்பட போகிறது. கச்சத்தீவால தமிழ்நாட்டில் ஓட்டு விழாதுன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் இந்த பிரச்சனையை கலப்புறது மூலமாக வட இந்தியாவில் காங்கிரஸ் இந்தியாவுக்கு துரோகம் பண்ணிடுச்சுன்ற தோற்றத்தை உருவாக்கி காங்கிரஸுக்கு திமுகவுக்கு இந்தியா கூட்டணிக்கு எதிராக ஜெயிக்க முடியும்னு பிஜேபி நம்புது. நேத்தைக்கு போய் மீரட்டில் கச்சத்தீவை பற்றி மோடி பேசுறாரு. மீரட்டில் போய் கச்சத்தீவை பற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் கொடுத்ததை நீ பத்து வருஷம் ஆட்சியில் உட்காந்துருக்க. இந்த இதை விட ஒரு அரசியல் இது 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 புரிஞ்சுக்கிறதுக்கு பெரிய கொலம்பஸ் அறிவு தேவையில்லை ஃபிலிக்ஸ். இப்போ நான் சொன்ன அந்த டாட்ஸை கனெக்ட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு இஷ்யூ, நீ பத்து வருஷமா பவரில் இருக்க, போய் மீரட்டில் அதை பேச வேண்டிய அவனுக்கு கச்சத்தீவுன்னா தெரியுமா, கர்மாந்தரனா தெரியுமா அவனுக்கு? தமிழ்நாட்டில் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்க தமிழ்நாட்டோட பார்டரில் இருக்க ஒரு இஷ்யூவை பற்றி பேச தலையும் புரியாது வாலும் புரியாது அவனுக்கு. ஏன் அங்கே போய் மோடி பேசுறாரு? கச்சத்தீவை பற்றி மீரட்டில் பேச வேண்டிய அவசியம் என்ன வந்தது? சரி, அது நேற்று பூரா அந்த கொரியோகிராஃபை பாருங்க. ஆர்டிஐ போட்டாராம் அண்ணாமலை, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் காலையில் போடுறான்.
ஆமா.
போட்ட உடனே என்ன பண்ணுறானுங்க, ரெண்டு மணி நேரத்தில் அமித்ஷா ட்வீட் பண்ணுறாரு, மோடி ட்வீட் பண்ணுறாரு, நட்டா ட்வீட் பண்ணுறாரு, ஊரில் இருக்க எல்லாம் இப்போ ட்வீட் பண்ணுறான் அவங்க ஆளுங்க. நேற்று ஒரு ரவுண்டு வந்தானுங்க. காலையில் ஒம்பது மணிக்கு பிஜேபி ஹெட் குவார்ட்டர்ஸில் ஜெய்சங்கர் உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. இது வரைக்கும் மந்திரியாகி பிஜேபி ஹெட் குவார்ட்டர்ஸில் எத்தனை ப்ரெஸ் மீட் ஜெய்சங்கர் கொடுத்துருக்காரு? அதாவது பிட்ஸ் அண்ட் பீசஸில் சம்பவங்களை பார்த்தீங்கன்னா அது கரெக்டு தான் அப்படின்னு தோணும். இல்லை, அப்படி இல்லை ஃபிலிக்ஸ்.
அப்போ ஒரு நெரே நெரேட்டிவை செட் பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
வரலாறு வந்து hundred percent you are right.
இல்ல, அப்ப ஆனா பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா, இப்ப கடந்த இருபது வருடங்கள்ல ஜெய்சங்கர் சொன்ன மாதிரியே ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு மீனவர்கள் அவங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த படகுகள்லாம் பறிக்கப்பட்டிருக்குது. அந்த பிரச்சனைகள் வருடா வருடம் தமிழ்நாட்டுல பேசிக்கிட்டே இருக்கும்.
Yes,
இன்னும் சொல்ல போனா தமிழக மீனவர்கள்னு சுருக்காதீங்க, அவங்க இந்திய மீனவர்கள்னு சொல்லுங்க அப்படின்ற கோரிக்கைகள்லாம் வருது.
ஆமாம்.
தேர்தலுக்கு தேர்தல் திமுக ஆனாலும் சரி அதிமுக ஆனாலும் சரி கச்சத்தீவு மீட்கப்படும்னு தேர்தல் அறிக்கையில சொல்றாங்க. அப்ப அந்த பிரச்சனை இன்னும் உயிரோட்டமா இருக்குல்ல?
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், இப்படி புரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் இப்போ எடுத்தெடுப்பில் பார்த்தீங்கன்னா ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் மறைந்து போன தலைவர்களை பற்றி அவதூறாக பேசுறதுன்றதே முதல்ல தப்புங்க. அதாவது வந்து வரலாறை வந்து என்றைக்குமே அந்த காலகட்டத்தின் பின்புலத்திலேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த நெருக்கடியில் இந்திரா காந்தி கொடுத்தாங்க, எந்த நெருக்கடியில் நேரு அதை கொடுத்தாரு, கொடுக்கணும்னு சொன்னாருன்றதெல்லாம் கொஞ்சமாவது வரலாற்று அறிவு இருந்ததுன்னா நான் சொல்கிறது புரியும். அதனால தான் நான் சொன்னேன், பிட்ஸ் அண்ட் பீசஸில் நம்ம வாழ்க்கையை பார்த்தோம்னா நம்ம குடும்பத்திலேயே பத்து வருஷத்துக்கு முன்னால் முப்பது வருஷத்துக்கு முன்னால் நம்ம தாத்தன் பாட்டன் செஞ்சதை நீங்கள் பா பார்த்தோன்னா நம்ம கோவம் தான் வரும். அவங்க எந்த கட்டத்தில் செஞ்சாங்கன்னு புரிஞ்சுக்கணும். ஒரு குடும்பத்திலேயே எப்படின்னும் போது ஒரு நாடு இது. நான் அதை தான் உங்களுக்கு கேட்குறேன், நீ இவ்வளோ பேசுறிய, நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் உள்ளே வந்து அவன் உட்காந்துருக்கான், உன் எம்பி சொல்கிறான், எதுவுமே நடக்காத மாதிரி கண்ணை மூடிட்டு இருக்க. ஜெய்சங்கர் கொஞ்சம் கண்ணியமானவர் என்று நான் நினைத்திருந்தேன். அந்த மரியாதை முற்றிலுமாக தகர்ந்து போனது. அதாவது வந்து கேவலமான வாக்கு வங்கி அரசியலுக்காக சகதியில் சாக்கடையில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளையும் போன்றவர் தான் ஜெய்சங்கர் என்பதை அவர் நிரூபித்து விட்டார். இது இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது நேஷனல் செக்யூரிட்டி சம்பந்தப்பட்டது, இன்னொரு நாட்டு சம் இன்னொரு நாடு சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த நாடு ஒரு சின்ன நாடு, ஏற்கனவே சீனாவோட கண்ட்ரோல் அந்த நாடு இருந்துட்டு இருக்கு. அந்த நாடை சீனாவோட கண்ட்ரோல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இப்போ தான் வெளியில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நீ பேசுறது மூலமாக அவனை சீனா பக்கம் இன்னும் தள்ளி விடுற. கொஞ்சமாவது புத்தி வேணாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் திரிபுரால பிஜேபி ஜெயிச்சோன்னா அமித்ஷா சொன்ன ஒரு வார்த்தையால் நேபாளையும் ஸ்ரீலங்காலையும் பெரிய பிரச்சனை வெடிச்சது. என்ன சொன்னார் அமித்ஷா? அப்போ பிஜேபி தலைவர் அவர், மோடி கவர்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் மோடி ஒன் பாயிண்ட் ஜீரோவில் இந்தியாவில் பிஜேபி எல்லா இடத்துலையும் ஜெயிச்சா பத்தாது, நேபாள் ஸ்ரீலங்காலையும் பிஜேபி ஜெயிக்கணும்னாரு, ஞாபகம் இருக்கும். நேபாளில் பெரிய பிரச்சனையாச்சு. நேபாளில் ஊர்வலம் நடத்தினாங்க எல்லா கட்சிகளும், அனைத்து கட்சி ஊர்வலம் நடந்தது இந்தியாவை கண்டிச்சு. இந்தியாவுக்கான நேபாளத்துக்கான இந்திய தூதரை நேபாள அரசு அழைத்து கண்டனத்தை பதிவு பண்ணுச்சு. ஒரு குட்டி சைஸ், கோமண சைஸ் இருக்க நாடு இந்தியாவை மிரட்டுச்சு. ஸ்ரீலங்கால பெரிய பிரச்சனை வெடிச்சுது, ஆனா நேபாள அளவுக்கு போல. இந்த பத்து வருஷத்துல அண்டை நாடுகள் எல்லாத்தையும் பகைச்சுக்கிட்டு நிக்கிறது தான் மோடி அரசாங்கத்தோட ஒரே சாதனை. நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட்னு தன்னோட பாலிசினார். எப்ப பிரதம மந்திரி ஆனவுடனே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அவர் பதவியேற்பு விழாக்கு ராஜபக்சே, நவாஸ் ஷெரீஃப் எல்லாரும் வந்தாங்க.
வந்தாங்க.
எந்த இந்த வரைக்கும் இந்திய பிரதமர் பதவியேற்பு யாருக்குமே வரல. அது ஒரு நல்ல நிகழ்வு, ஏன்னா நல்ல தொடக்கம். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? எல்லா நாடுகளும் இன்னைக்கு இந்தியாவுக்கு எதிராக நிற்குது, எக்ஸப்ட் பங்களாதேஷ், சீனா, பாகிஸ்தான், பூட்டான், நேபாள், ஸ்ரீலங்கா. குட்டி கண்ட்ரிங்க, மயிலாப்பூர் மாதிரி. மால்தீவ்ஸ் நிற்குதுங்க, அஞ்சு லட்சம் தாங்க அதோட மக்கள் தொகையை. அவன் நிற்கிறாங்க நம்மளை சுற்றி. இந்த பேக்ரவுண்டில் பார்க்கும்போது ஸ்ரீலங்காவுல சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு பார்க்கும்போது, நீ இப்படிலாம் பேசுறிய, இது எங்கே போய் முடியும்? இந்த இந்த வலையை வளர்த்துறதுன்றதெல்லாம் இப்போ நீ யூஸ் பண்ணுற வலையை அங்கே வளர்த்த முடியாது. இவங்க கச்சத்தீவை மீட்போம் கச்சத்தீவை மீட்போம்னு திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸும் சொல்றது அது ஒரு அரசியல். அதுக்கு வந்து அதுக்கு அதுக்கு நாட்டை ஆளக்கூடிய கட்சி ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவத்தை கொண்டு வந்து நீதாண்டா பண்ணிட்ட துரோகம்னு சொல்றது வந்து சரியான பதில் கிடையாது. ஏன்னா இது இந்தியாவுக்குள்ள மட்டுமே இருக்க அரசியலை வாழ்க்கையை பாதிக்கும்னா நீ எதை வேணா பேசலாம். இது இன்னொரு நாட்டோட, அதுவும் வந்து வல்கேனோ மேலே நின்றுட்டு இருக்க நாடுகள் எல்லாமே எந்த நேரம் சைனீஸ் கண்ட்ரோலுக்கு போகும்னு தெரியாது, ஃபுல் கண்ட்ரோலுக்கு. நீ இந்த மாதிரிலாம் பேசுறிய, அவன் அவனோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் அங்கே அதிகமாகும். ரெண்டாவது, இந்தியாவுக்கு எதிரான உணர்வுகள் இலங்கையில் அதிகமாகும். இதை செய்யலாமா? நீ ஒரு அரசு, நீ வந்து நாட்டை ஆளக்கூடிய கட்சி, விஸ்வகுருன்னு சொல்லிக்கிட்டு எதுக்கு இந்த அற்ப புத்தி உனக்கு? ஒரு இரநூத்தம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஏக்கர் இருக்கக்கூடிய லேண்டு நேரு கொடுத்தாருன்னா அவர் பெரிய மனுஷங்க. இந்த இந்தியா வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பிக் பிரதர்னா ஆக்சுவல் பிக் பிரதர், அதாவது கிவ் அண்ட் டேக்ல குஜராத் டாக்டர்னு சொன்னாங்களே, என்ன அர்த்தம்? வெளியுறவு கொள்கையில கொடுப்பது, நம்பி கொடுப்பது. ஒரு பெரிய நாடு அப்படிதாங்க இருக்க முடியும். ஒரு குட்டி ஒரு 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 இரநூத்தம்பது ஏக்கர் கூட கிடையாதுங்க அது. அந்த இடத்து ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாத இடங்க அது.
சரி, கொடுத்தது சரியா தவறான்ற வாதத்துக்குள்ளே நீங்க போலியாப்ப?
இன்னைக்கு அது போக முடியாதுன்ற நான், அது ஐம்பது வருஷம் ஓடி போச்சு. ரெண்டாவது, இன்னைக்கு இருக்க ஜியோ பாலிட்டிக்ஸ் அடிப்படையில் தான் நான் அந்த பிரச்சனையை பார்க்குறேன். அன்னைக்கு அவங்க எந்த கம்பல்ஷன்ல கொடுத்தாங்கன்றது எனக்கு ரொம்ப முக்கியம்.
தமிழ்நாட்டிலேயே காங்கிரஸ் திமுகவை எதிர்க்கிற அரசியல் கட்சிகள் இந்த பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதை இன்னைக்கு பாஜக எடுத்து பேசுறாங்க, பிரதமர் பேசுறாரு.
இல்லைங்க, மற்றவங்க இல்லைங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இது மே நல்ல பாயிண்ட் நீங்கள் கேட்டீங்க. ஆனால் நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, கொஞ்சம் நுட்பமாக இதை பார்க்கணும்.
மற்றவங்க பேசுறதுக்கும் பதவியில் இருக்க ஒரு பிரதம மந்திரியும் ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சரையும் பேசுறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குங்க. ஏன்னா இல்லைங்க இல்லைங்க கடந்த காலங்களில் கூட யாருமே மோடி வாஜ்பாய் கவர்மெண்ட்டோ அல்லது வந்து அதுக்கு முன்னால் வந்து காங்கிரஸுக்கு எதிராக அந்த எந்த கவர்மெண்ட்டுமோ வந்து இந்த பிரச்சனையை கலப்பு.
இப்ப தேர்தலை சந்திக்கிறாங்க சார் அவங்க.
நான் சொல்கிறது பதவியில் இருக்க பிரதம மந்திரியும் பதவியில் இருக்க வெளியுறவுத்துறை அமைச்சரும் இதை பேசுனதே இல்லைங்க. இதோட ஜியோ பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன்ஸ் தெரிஞ்சுதான் நான் சொல்கிறது.
சரி, அப்ப அண்ணாமலை அண்ணாமலை தொடங்கி வச்சார்ல இந்த பிரச்சனையை, அவர் பேசுறது சரியா?
அண்ணாமலை, நான் என்ன சொல்கிறேன், அண்ணாமலையோட விட்டு தொலைச்சிருக்கணும். அதை மோடி பேசியிருக்கணும். இது இது வந்து வேணும்னு கேட்க நாங்கள் மீட்டு எடுப்போம்னு திமுகவும் காங்கிரஸும் சொல்கிறது அரசியல். இவங்க தான் கொடுத்தாங்க, மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இதில் இருக்க சிக்கல் அதுதான். அண்ணாமலை நான் மீட் நீங்கள் தான் கொடுத்தன்றது அதுவும் அரசியல். இது தேர்தலுக்கு தேர்தல் வரும், அதோட அமைங்கிடும். ஆனால் சிக்கல் எங்கே வருதுன்னா பிரதம மந்திரி பேசுறது, வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசுறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க ஃபிலிக்ஸ், இது ஜியோ பாலிட்டிக்ஸ், சர்வதேச அரசியல். இது நம்ம நாடுகள், நம்மளை சுற்றி இருக்க எல்லா நாடுகளும் நமக்கு எதிராக அன்னைக்கு இருக்குது. நம்முடைய மிகப்பெரிய த்ரெட்டு வந்து சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸ். அவன் பூரா அவன் கண்ட்ரோலுக்கு போயிட்டு இருக்கான். நீ இப்படி பொறுப்பு இல்லாமல் ஒரு எலெக்ஷனை ஜெயிக்கிறதுக்காக இப்படி பேசுறது மூலமாக அங்கே நீ எதிரிகளை உருவாக்கிக்கிற, இது உனக்கு நல்லதில்லை. குறைஞ்சபட்ச புவிசார் அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்றது புரியும்.
எதிரி நாடுகள்லாம் மோடியை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்ல பேசுறாங்க பாஜக.
நீ என் வாயை பிடுங்கணும்னு நினைக்கிறீங்க, ஏன் உங்கள் ஆசையை நான் ஏன் கெடுப்பானே? விஸ்வகுருன்னு அவர் சொல்கிறாரு. விஸ்வகுரு பேசுகிற பேச்சை அது ஒரு குட்டி நாடுகிட்ட இப்படியா நீங்கள் நடந்துப்பீங்க? அதாவது நான் திரும்பவும் சொல்கிறேன், தேர்தலுக்கு தேர்தல் திமுக வெளியிட்ட எல்லா தேர்தலையும் கட்சித்தீவை மீட் பண்ணுவான். அது ஒரு எப்படி சொல்கிறது, பிளேயிங் டு the galleries, அது ஒரு போக்கிரி அரசியல். அண்ணா திமுக அதே மாதிரி நீ தானே கொடுத்தான்னு வருது இல்லை, இப்போ அங்கே வந்து நிற்குது இல்லை.
மீட்கப்படணும்ன்றது ஒரு கருத்து இருக்குல்ல சார்.
சி திமுக இதில் வந்து ரெட்டை வேடம் போட்டதுன்னா போட்டுது. எஸ், நான் சொல்றது பிரைம் மினிஸ்டர் பேசலாமான்றதுங்க. ஏங்க அண்ணாமலையும் ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் செல்வ பெருந்தகையும் பேசிட்டு போனாங்கன்னா இது பிரச்சனையே இல்லைங்க. Let us be frank. பிரதம மந்திரி பேச முடியாதுங்க. இதோட புவிசார் அரசியல் ஜியோ பொலிட்டிக்கல் கம்பல்ஷன்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும். இந்த குட்டி நாடுகள் எல்லாம் இன்னைக்கு இந்தியாவுக்கு எதிராக அணி திரண்டு நிற்குது. நான் சொல்றேன்ல, பிரதம மந்திரி பதவியேற்புக்கு வந்த நாடுகள்ல எக்ஸப்ட் பங்களாதேஷ் அத்தனை பேர் நமக்கு எதிராக திரும்பி நிற்கிறான். இந்திரா காந்தி சொன்ன மாதிரி அது ஒரு ஒரு குன்று, அது நேரு சொன்ன மாதிரி அது நியூசன்ஸ் வேலி தான், அது முடிஞ்சு போச்சுங்க. இதை எதுக்குங்க இன்னைக்கு பேசணும்? ஏங்க பழசையே நோண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் முன்னால் போக முடியாதுங்க. இங்கிலாந்தில் ஒரு பழமொழி உண்டுங்க, நீ கார் ஓட்டிக்கிட்டு போகும்போது ரியர் மிரரில் பின்னால் என்ன வருதுன்னு பார்த்துக்கிட்டே ஓட்டினீங்கன்னா மரத்தில் போய் மோதுவேன். அதாங்க இன்னைக்கு இந்தியாவில் நடக்குது. இத்தனை பேச்சையும் அண்ணாமலை பேசியிருந்தானா எனக்கு பிரச்சனை இல்லைங்க. ஜெய்சங்கர் பேசும்போது அதுக்கான ம இன்னைக்கு குளோ இன்னைக்கு சர்வதேச அரங்கில் இது பேசப்படும், குளோபல் மீடியா இதை பேசும், ஸ்ரீலங்கன் மீடியா இதை பேசும். அங்கே இதை எப்படி ரிசீவ் பண்ணுவாங்க, அந்த நாடு இன்னைக்கு என்ன கண்டிஷனில் இருக்குது. ஆகவே இது நமக்கு வந்து நம்முடைய பிஜேபி தன்னுடைய குறுகிய குருட்டுத்தனமான காங்கிரஸ் எதிர்ப்பு, திமுக எதிர்ப்புக்காக இந்தியாவின் நீண்டகால வெளியுறவு கொள்கையை, இந்தியாவின் புவிசார் அரசியலை, இந்தியாவின் பாதுகாப்பை மிகப்பெரிய ஆபத்துக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் இதை அப்படி தான் பார்க்கணும். யார் என்ன பண்ணால், இப்போ பழசுலேருந்து அவர் ஐம்பத்தி எட்டுலேருந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு ஐம்பத்தி எட்டுலேருந்து கிளப்புறாருங்க.
அறுபத்தாறு வருஷத்துக்கு முன்னால் நடந்ததை கிளப்புறாருங்க. என்னங்க இது பாலிடிக்ஸு? என்னென்னமோ நடந்திருக்குங்க அரசியலில். நீங்கள் இதை வந்து இவ்வளோ பெரிய நாடுகள் வந்து கொடுக்கறது
சார், அரசியல்ல வரலாறு தானே சார் ரொம்ப முக்கியமானது.
இல்லை. நீங்கள் இப்படியே பேசிட்டு போறீங்கன்னா போகலாம். நான் இவ்வளோ தூரம் சொன்ன பிறகும் நீங்கள் இதே பாயிண்ட்டை தான் முன் வைப்பீங்கன்னா என்கிட்ட பதில் கிடையாது. பங்களாதேஷ்கிட்ட லேண்டை கொடுக்கும்போது நேரு இவர் மோடி என்ன சொன்னார்? இது வந்து வெறும் நிலப்பரப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, இதயங்கள் சம்மந்தப்பட்டதுன்னாரு. இது தப்புன்னு மோடிக்கும் ஜெய்சங்கருக்கும் நல்லா தெரியுங்க. ஜெய்சங்கருக்கு இது பிடிக்காதுங்க. நி நிர்பந்தம் சேர்வா சேர்க்க அந்த மாதிரி, சேருவார் சேர்க்க அந்த மாதிரி, எதோடோ சேர்ந்து எதுவோ எப்படியோ ஆகுன்னுவாங்களே, அதுதான் இது. காரி துப்புவாங்க. இது சீரியஸ் மேட்ருங்க.
சரி, இப்ப அப்ப குறைந்தபட்சம் வந்து ராமநாதபுரத்துல இது கை கொடுக்குமா இந்த பிரச்சாரம்?
சத்தியமாக கை கொடுக்காது. இலங்கை பிரச்சனை தமிழ்நாடு அரசியலில் எந்த காலத்திலையும் தேர்தல் முடிவை தீர்மானிச்சதே கிடையாது. எழுதி வச்சுக்கோங்க. இனப்படுகொலைகளுக்கு பிறகு இங்கே திமுக ஜெயிச்சது. பதினொன்னுலையும் பதினாலுலையும் ஜெயிச்சது கா தோத்தது காரணம் இலங்கை பிரச்சனை கிடையாது. இவங்க பண்ண திமுக பண்ண அட்டுழியம், காங்கிரஸ் பண்ண ஊழல். இலங்கை பிரச்சனை தமிழ்நாட்டில் அரசியல் ரீதியாக எந்த தாக்கத்தையும் எந்த தேர்தலையும் ஏற்படுத்துறது கிடையாது. இந்த பிரச்சனையை இப்போ கிளப்புறது மூலமாக கச்ச கச்சத்தீவு பிரச்சனையை தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்க முடியாதுன்றது மோடிக்கு தெரியும். அவங்க வட இந்தியாவில் பார்க்குறாங்க. அதாவது காங்கிரஸ் வந்து துரோகம் பண்ணிடுச்சு வழக்கம் போல் நேரு. ஏன்னா யாருக்காவது தமிழ்நாட்டில் இந்தியாவில் பத்து நாள் மலச்சிக்கல் வந்தால் கூட அது நேரு தான் காரணம்னு சொல்கிற மோடி ஒரு லேண்டையே தூக்கி இரநூத்தம்பது சதுரக்கு இரநூத்தம்பது ஏக்கரை தூக்கி கொடுத்தாருன்றதை இன்றைக்கி வந்து இவர் இப்போ இவர் பேசும்போது ச ஜெய்சங்கர் பேசும்போது நேஷனல் மீடியாவில் நெரேட்டிவாக செட் ஆகுது. சிம்பிள் கொஸ்டின், ஐம்பது வருஷத்துக்கு மேலே நடந்த விஷயம். நீ பத்து வருஷம் பவரில் இருக்கல, நீ என்ன பண்ண? அப்போ இதா இது வந்து முழுக்க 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 வாக்கு வங்கி அரசியல். தமிழ்நாட்டில் இது ஓட்டா மாறாது. அவங்களுக்கு நம்மளை விட தெரியும். வட இந்தியாவில் காங்கிரஸ் திமுக எதிரான பிரச்சாரத்துக்கு இதை பயன்படுத்துகிறாங்க. அங்கேயும் இது பெருசாக மாறப்போகிறது கிடையாது.
தந்தி டிவி பேட்டியில பிரதமர் மோடி சொல்றாரு, நான் எது செய்தாலும் தேர்தலுக்கு தான் செய்யறேன்னு ஏன் சொல்றீங்க? இந்த நாட்டின் நலனுக்காக செய்யறேன், தேர்தலை கணக்கு பண்ணி நான் எதுவுமே பேசுறதில்ல, செய்யறதில்ல.
அப்படிதான் அவர் பேசுவார். தேர்தல் ஒன்று மட்டும் வரும்போது தானே அவர் இங்கே வராரு போகிறாரு. வெள்ளக்காடாக மிதந்தது, அப்போ வரல. சொந்த நாட்டிலேயே பெண்கள் நிர்வாணமாக நடத்தி செல்லப்பட்டார்கள். தேவாலயங்கள் இடிக்கப்பட்டன, இந்து கோயில்கள் இடிக்கப்பட்டன. ஐம்பதாயிரம் மக்கள் சொந்த நாட்டில் அகதிகளாகி அங்கே உள்ளேயும் பக்கத்தில் இருக்க மிசோராமுக்கும் போனாங்க. சர்வதேச சமூகம் காரி துப்புச்சு. இன்ன வரைக்கும் மணிப்பூருக்கு போகல, இன்ன வரைக்கும் மணிப்பூருக்கு போகல. இந்த எலெக்ஷனில் வடகிழக்கு பூரா அவங்க ஸ்ட்ராட்டஜி என்ன, அட்லீஸ்ட் மூணு மாநிலங்களில் தேர்தல்லையே போட்டி போடல, லோக்கல் பார்ட்டிஸ்க்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். அப்படி விட்டுருவாங்களா இவங்க? ஒரு உறுப்பினர் இருந்தால் அந்த கட்சியை உள்ளே இழுத்து போட்டுக்கிறவனுங்க, எல்லாத்தையும் கபலீகரம் பண்ணுறவனுங்க. ஒரு மூணு மாநிலத்தில் க கேண்டிடேட்டை போட மாட்டான், நாங்கள் வந்து உள்ளூர் மக்களுக்கு ஆதரவு தெரிவிப்போம்னு சொல்கிற அளவுக்கு பெருந்தன்மை வாய்ந்தவர்களாக இவர்கள் கிடையாது. ஏன்னா தேர்தலில் நின்னாங்கன்னா அங்கே வந்து என்ன நடக்கும்னு அவங்களுக்கு தெரியும். தெரு தெருவாக போய் பிரச்சாரம் பண்ணுற மோடி வடகிழக்கு மாநிலங்களுக்குள்ளே ஏன் போக முடியல? பிரச்சார மேடை ஒன்று போட்டு பேச முடிய முடியலங்க இன்னைக்கு வடகிழக்கு மாநிலங்களில். மணிப்பூருக்குள்ளே இன்னைக்கும் போக முடியல மோடியால், இன்னைக்கும் அவர் போக மறுக்கிறார். ஆகவே இவர் தேர்தலுக்கு for Modi everything starts and ends with election results. தேர்தல் வெற்றி ஒன்று தான் அவருக்கு எல்லாமே. மீடியா கோடி மீடியா, கோடி மீடியானா மடியில் உட்காந்துருக்கு மீடியா, காலடியில் உட்காந்துருக்கு. அந்த கே அந்த ப்ரெஸ் மீட்டு, அந்த கேள்வி எல்லாமே வந்து எழுதி கொடுக்கப்பட்டவை. கொரியோகிராஃப்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான் அது. க்ளீனாகவே தெரியுது, அந்த கேள்விகளை பார்த்தாலே தெரியுது. நீ யாரை பேட்டி அடிக்கிறியோ அவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஒரு கேள்விக்குள்ளே இல்லைன்னா என்ன அர்த்தம்? நான் தனிப்பட்ட முறையில் அந்த செய்தியாளர்களை சொல்லலை, அவங்களெல்லாம் நண்பர்கள் தான் நமக்கு. பட் அது என்ன பேட்டி அது? அதில் ஒன்றுமே கிடையாது. அதில் இந்த மாதிரி பேட்டி எவன் வேணா எடுக்கலாமே. இந்த எழுதி கொடுத்ததை கொண்டு போய் உட்கார வச்சுட்டு கேட்கறதுன்னா சங்கடமான கேள்விகள்ன்றது என்ன இருக்குது? பத்து வருஷத்தில் விலைவாசி என்னங்க? மூணு விஷயங்க. அந்த மூணை பற்றி அந்த பேட்டியில் கேட்டாங்களா இல்லை அவர் சொன்னாராங்க? ஜிஎஸ்டி, பெட்ரோலிய பொருட்கள் விலை உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம். இன்னைக்கு இந்தியாவே பெரிய அளவில் பாதிச்சிருக்க விஷயங்கள் இந்த மூணு விஷயங்கள் இல்லைன்னு யாராலையும் மறுக்க முடியாது. அந்த பேட்டியில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டதா?
நன்றி சார்.
வணக்கம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.